நள்ளிரவில் கொலுசொலி, இது ஒரு திகில் கதை. திருமணமான ஒரு மாதத்தில் நாங்கள் அந்த வீட்டிற்கு புதிதாக குடிபோனோம். அந்த கம்பவுண்டில் மொத்தம் நான்கு வீடுகள் தான் இருந்தன. கீழ்ப்பகுதியில் இரண்டு வீடும் முதல் மாடியில் இரண்டு வீடுமாய் இருந்தன. நாங்கள் கீழ்ப்பகுதியில் முதல் வீட்டிற்கு குடி வந்தோம். அந்த வீட்டிற்கு நேர் மேல் வீடு காலியாக இருந்தது. மற்ற இரண்டு வீடுகளில் நீண்ட நாட்களாக இரண்டு குடும்பங்கள் வாடகைக்கு இருந்தனர். நாங்கள் குடியேறி ஒரு சில நாட்களில் என் மனைவியிடம் பக்கத்து வீட்டில் குடியிருப்பவர், மேல் வீட்டில் ஒரு பொண்ணு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் தற்கொலை செஞ்சுக்கிட்டா, அது பிறகு அந்த வீட்டுக்கு யாருமே குடி வரல என்று சொல்லியிருக்கிறார்கள். உடனே இந்த தகவலை என் மனைவி ஊரிலிருந்து அவள் அம்மாவிடம் சொல்லிவிட்டாள். அடுத்த சில நாளில் ஊரிலிருந்து வந்தவர் இரவு தூங்கும் பொழுது ஜல் ஜல் என கொலுசொலி சத்தம் கேட்பதாகவும் இந்த வீட்டில் பேய் இருக்கு என்று காலையில் எழுந்ததும் கூறிவிட்டார். அப்புறம் என்ன, அடுத்த நாளே வந்து இறங்கினார் ஒரு பூசாரி. பரிகாரம் செய்தே ஆக வேண்டும் என்று அனைத்து பொருட்களையும் சேகரிக்க ஆரம்பித்து விட்டார். மறுநாள் அதிகாலையில் அந்த வீட்டுக்கு தெரியாமல் நடு வீட்டில் யாகம் வளர்க்க ஆரம்பித்து விட்டார். இறுதியாய் ஒரு செம்பு தகட்டை சுவற்றில் மாட்டிவிட்டு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கி கொண்டு அந்த பூசாரி கிளம்பிவிட்டார். அப்பாடா, எல்லாம் முடிஞ்சிச்சு என்று நினைத்தால் அன்று இரவே மறுபடியும் கொலுசு சத்தம் கேட்பதாக மாமியார் சொல்லிவிட்டார். இந்த பூசாரி சரியில்லை, வேற பூசாரி கூட்டிட்டு வரணும், அப்பத்தான் எல்லாம் சரியாகும் என்று ஊருக்கு கிளம்பிவிட்டார். ஒரு வாரம் டைம் கொடு, நான் அதை சரி செஞ்சு காட்டுறேன், அப்புறம் உன்னை கூட்டிக்கிட்டு வரேன் என்றேன். அவள் அமைதியாக இருந்தாள். அது வரைக்கும் நீ ஊருக்கு போயிட்டு அங்கேயே இரு என்று மனைவியிடம் சொல்லி மனைவியை ஊருக்கு அனுப்பி வைத்தேன். அன்று இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணி இருக்கும். திடீரென நான் விழித்து கொண்டேன். அப்படி ஒரு சத்தம் வர்றது உண்மையா என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக காது கொடுத்து கவனித்தேன். அப்பொழுது அந்த சத்தம் கேட்டது. வந்த திசையை நோக்கினால் அது மேல் வீட்டிலிருந்து கேட்கவில்லை, வீட்டின் பின்புறமாக இருந்து வருவதாக உணர்ந்தேன். அதுவும் ஜல் ஜல் என்று கேட்காமல் ஜில் ஜில் என்று கேட்பதாகவே தோன்றியது. மறுபடியும் நன்றாக கேட்டு பார்த்தேன். அது ஜில் ஜில் என்றே தெளிவாக கேட்டது. அதுவும் வீட்டுக்கு வெளியில் இருந்துதான் கேட்டது. ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன். அங்கே சில மரங்கள் மற்றும் செடிகள் தான் தெரிந்தது. அந்த சத்தம் அந்த செடியிலிருந்து வருவதாக உணர்ந்தேன். மறுநாள் காலை எதிர்த்த வீட்டில் விசாரிக்கையில் இரவு நேரத்தில் மரம் செடிகளிலிருந்து சில பூச்சிகள் ஜில் ஜில் என சத்தம் போடுவதாகவும் தங்களுக்கு அது பழகிவிட்டதாகவும் தெரிவித்தார்கள். ஏன்பா என்னாச்சி என கேட்க நடந்ததையெல்லாம் சொன்னேன். அதற்கு அவர்கள், அந்த வீட்டில் இருப்பவங்க எப்பவுமே இப்படித்தான் ஐயா, புதிதாக யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல, அவங்கள துரத்தி விட இது போல் ஏதாவது ஒரு கட்டுக்கதை கட்டி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் பல வருஷமாக இந்த வீட்டில் தான் இருக்கேன், அப்படி எதுவும் இல்லை தம்பி, நீங்கள் தைரியமாக இருக்கலாம் என்று உண்மையை சொன்னார்கள். அதன் பிறகு ஊருக்கு சென்று மனைவியை மட்டும் அழைத்து கொண்டு வந்தேன். இரவு சத்தத்தை கேட்டு அது ஜல் ஜல் அல்ல ஜில் ஜில் என சத்தமென அவளும் உணர்ந்து கொள்ள, அதன் பிறகு அந்த கொலுசு சத்தம் பயம் காணாமல் போனது. அந்த தூக்கிலிட்டு இறந்தவர் நினைவும் மறந்து போனது.